எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு வணக்கங்கள். இன்றைய பதிவில் துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான சுக்கிர பெயர்ச்சி மற்றும் சுக்கிரன் உச்சம் பலன்களை பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 25, 2024 வரைக்கும் சுமார் 25 நாட்களுக்கு சுக்கிர பகவான் உச்சபலத்தோடு மீனம் ராசியில் சஞ்சாரம் செய்யவிருக்கிறார். இவர் மீனம் ராசியில் தனித்து இல்லாமல் ராகுவுடனும் ஏப்ரல் 14ஆம் தேதி வரை சூரியனுடனும் நீச்சமடைந்த புதனுடனும் சேர்க்கை பெற்று பயணிப்பார். இவ்வளவு நாட்களாக கும்பம் ராசியில் ஆட்சிபலம் பெற்று சனி பகவானுடனும் செவ்வாய் பகவானுடனும் சூரிய பகவானுடனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருந்தார் சுக்கிரன். இப்போது அயன சயன மோட்ச விரயஸ்தானமான மீனம் ராசிக்கு சென்று உச்சபலத்துடன் பயணிக்கவுள்ளார் என்பதால் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. மீனம் ராசியில் நீச்சம் அடைந்த புதனுடன் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதனும் பலம் பெறுகிறார். ஏனெனில் ஒரு பாவகத்தில் நீச்சகிரகமும் உச்சகிரகமும் சேர்க்கை பெற்றிருக்கும் அமைப்பு நீச்சபங்க ராஜயோகம் என்று கருதப்படுகிறது. கடந்த காலங்களில் புதன் நீச்சமாக இருந்து பல்வேறு வகையான தொந்தரவுகளை கொடுத்து வந்தார். இப்போது உச்சம் பெற்ற சுக்கிரன் புதனுடன் இணைவதால் புதனும் பலம் பெறுகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீச்சபங்க ராஜயோகம் சிறப்பாக செயல்படப் போகிறது என்பது மட்டுமில்லாமல் உச்சம் பெற்ற சுக்கிரன் ராகுவுடன் சேர்க்கை பெற்றிருப்பது கூடுதல் சிறப்பு பலன்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கப் போகிறது. சுக்கிரன் ராகு தொடர்பு என்பது மிகப்பெரிய ராஜயோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். சுகபோகங்களுக்கு காரகனான சுக்கிரன் உச்சநிலையிலும் பிரம்மாண்ட காரகனான வெளிநாட்டுக்காரனான ராகு பகவான் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு திடீர் அதிர்ஷ்டயோகங்களை கொடுக்கும். எதிர்பாராத பிரம்மாண்டமான வருமானங்களை பெருங்கொண்ட பணப்புழக்கங்களை கொடுக்கும். இன்பச் சுற்றுலாக்களை மேற்கொண்டு மகிழ்ச்சிகளையும் ஆனந்தங்களையும் கொண்டாட்டங்களையும் பெருக்கும். வெளிநாட்டு யோகங்கள் அற்புதமாக அமையும். இந்த 25 நாட்களுக்கு மீனம் ராசியில் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கவுள்ளார் என்பதை பற்றி தெளிவாகவும் துல்லியமாகவும் சற்று சுருக்கமாகவும் ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் சுக்கிரன் இருக்கிறார். அப்படிப்பட்ட சுக்கிரன் மிகவும் வலுவாக ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நுழைந்து உச்சம் பெறுகிறார். சுக்கிரன் ஆறாமிடத்தில் அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ராகு சூரியன் மற்றும் புதனுடனும் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதசுக்கிரயோகமும் சூரிய புதனாதிபத்தியோகமும் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது பல மாதங்களுக்கு பிறகு 4 கிரகநிலைகளும் இணையக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே தான் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தொட்டகாரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் பிரம்மாண்டமாக அனைத்து விதமான பணிகளையும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை ராசியின் அதிபதியான சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார்.
சுக்கிரனுடைய உச்சராசியான குருபகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் சுக்கிரன் உச்சம் பெறுவதால் இனி எல்லா விஷயங்களும் செயல்களும் சுக்கிரனால் பிரம்மாண்டமும் சௌகரியமும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பல்வேறு வகைகளில் கிடைக்கிறது என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். ஏனெனில் 9 கிரகங்களிலேயே சுகத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக சுகாதிபதியாக செயல்படுபவர் சுக்கிரன் மட்டும்தான். ஏனெனில் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக சுக்கிரன் கருதப்படுகிறார். உங்களுடைய வாழ்வில் சுக்கிரமகாதிசை நடைபெறும்போது செல்வ செழிப்புகள் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகங்களை உருவாக்கி கொடுப்பவர் கண்டிப்பாக நவக்கிரகங்களிலேயே சுக்கிரன் மட்டும்தான். குருகூட பொறுமையான வகையில் நிதானமாக படிப்படியாகத்தான் முன்னேற்றங்களை கொடுப்பார். உடனுக்குடன் செல்வ செழிப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக மீனம் ராசிக்குள் உச்சம் பெறுவது கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. பொதுவாக 6, 8, 12 ஆகிய இடங்களில் சற்று மந்தமான பலன்களை கொடுத்தாலும் கூட தற்போது உச்சம் பெற்றிருப்பதால் அனைத்து வகைகளிலும் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் யோகங்களையும் நிறைந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளுண்டு. அதிலும் குறிப்பாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு வளர்ச்சிகளை நிறைந்து கொடுக்கிறார் சுக்கிரன். மேலும் சுக்கிரன் அந்த இடத்தில் 4 கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடனும் புதனுடனும் இணைகிறார். ஆனால் அதே நேரத்தில் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக கருதப்படுகின்ற சூரியனுடனும் இணைந்து மிகுந்த வலிமையுடன் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களை விளக்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய நன்மைகளை அபரிவிதமாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக இருக்கும் பட்சத்தில் செல்வ செழிப்புகள், சிற்றின்பம், இல்லறசுகம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்புகள், சௌகரியமான சூழ்நிலை, காதல் திருமணம், திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான மகிழ்ச்சிகரமான தருணங்கள் கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பவர் கண்டிப்பாக நவகிரகங்களிலேயே சுக்கிரன் மட்டும்தான். ஒரு கிரகத்துடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கும்போது பல்வேறு விதமான மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பும் இவரிடம் உண்டு. மேலும் குறிப்பாக சுக்கிரன் சந்திர பகவானுடன் இணைந்து சஞ்சரித்தால் கண்டிப்பாக பணவரவுகள் வரக்கூடிய வகையில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பொருளாதார ரீதியான வரவுகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் சுக்கிரன் சந்திர பகவானுடன் இணையும் போது பணவரவுகள் அதிகரிப்பது மட்டுமில்லாமல் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரனின் பார்வையில் சந்திரன் பகைகிரகமாக இருந்தாலும் கூட சந்திரனின் பார்வையில் சுக்கிரன் நட்புகிரகமாக சமகிரகமாக கருதப்படுகிறார். எனவே தான் பல்வேறு விதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. செவ்வாயுடன் சுக்கிரன் இணையும் போது சுக்கிரமங்கல யோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பல்வேறு வகைகளான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறும். புதனோடு இணையும் போது புதசுக்கிரயோகமானது மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை மிகத் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்து கொடுக்கிறார்.
சூரியனுடன் இணைந்திருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் பல அலைச்சல்களை குறைத்து காரிய வெற்றிகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிலும் சில நேரங்களில் எதிர்பாராத மாற்றங்களை சந்தித்தாலும் கூட அவை பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை இந்த காலகட்டத்தில் உச்சம் பெறப்போகும் சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் சரியாக உணர்ந்து கொண்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியான முறையில் திட்டமிட்டு வழிவகைகளை செய்தால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஏனெனில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. இப்படி சுக்கிரனுடைய அமைப்பு இருக்கின்றபோது குடும்பம், கலைத்துறை, உத்தியோகம், அரசியல் துறை என அனைத்து விதமான பணிகளிலும் எப்படிப்பட்ட மாறுதல்கள் முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது என்று பார்க்கின்றபோது துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார் ராசியின் அதிபதியான சுக்கிரன். ஆறில் உச்சம் பெற்றிருப்பதால் அமோகமான முன்னேற்றங்களை மிகச்சிறப்பாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகியுள்ளது. என்பது மட்டுமில்லாமல் 4 கிரகநிலைகளுடன் இணைந்து சப்தம பார்வையால் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை 4 கிரகநிலைகளும் வலுப்படுத்துகின்றன. 4 கிரகநிலைகள் வலுப்படுத்தக்கூடிய இந்த காலகட்டத்தில் வீண்விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். வீண்விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு மட்டுமில்லாமல் சுபகாரியங்களனைத்தும் இந்த காலகட்டத்தில் இனிமையாக நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கிறது. இனி ஆடம்பரமும் பிரம்மாண்டமும் செல்வ செழிப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. வீட்டிற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் விலை உயர்ந்த பொருள்களை வாங்குவதற்கான யோகங்கள் உண்டு. ஆடம்பர சொகுசான பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்களும் இந்த காலகட்டத்தில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறுவதால் கிடைக்கிறது. மேலும் சத்ருஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி ஆகும். கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன், மற்றொரு கடனை அடைக்க இன்னொரு கடனென்று சங்கிலி தொடர்பாக நீண்டிருந்த கடனுக்கு முடிவு கட்டும் வகையில் வலுவான அமைப்பில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். சுறுசுறுப்புடன் அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்வதால் இந்த காலகட்டத்தில் அதிகபட்ச வளர்ச்சிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் மிகத் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். குடும்பத்தில் தடைப்பட்ட பல நற்காரியங்கள் சுப நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக செய்வதற்கான ஏற்றதொரு காலகட்டமாக கருதப்படுகிறது. குடும்பத்தில் மூத்தவர்களின் உறவு வலுப்படும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இடையே உறவு அன்பு பலப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. இல்லத்தில் கணவன் மனைவிக்கு இடையே காதலும் அன்பும் அந்நியோன்யமும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது.
குடும்ப வருமானங்கள் உயரும். அனைத்து விதமான பணிகளையும் மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. அகத்தோற்றத்தில் மட்டுமில்லாமல் புறத்தோற்றத்திலும் இன்முகத்துடன் அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடிய துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு முகத்தோற்றங்களும் அழகுடன் ஜொலிப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு என்பதை தெளிவாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் அதீதமாக கிடைக்கிறது. உத்தியோகம் ரீதியாக ராசியின் ராஜயோகாதிபதியான சனி ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உத்தியோகம் ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் விலகும். தடைப்பட்ட உத்தியோகம் சார்ந்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய விஷயங்களில் தடைகள் நீங்குகின்றன. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள், வருமான உயர்வுகள், நல்ல புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தர வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு போன்ற நல்லபல செய்திகள் சிறப்பாக கிடைப்பதற்கான யோகங்களுண்டு. தொழில்துறையில் மிகப்பெரிய அளவில் அதிகபட்ச வளர்ச்சிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கலைத்துறை, அரசியல் மட்டுமில்லாமல் தொழில்துறையிலும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகளுண்டு என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். தனித்து செயல்பட்டாலும் சரி, கூட்டுமுயற்சியாக ஈடுபட்டாலும் சரி, தொழில்துறையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களையும் வெற்றிகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளுண்டு. கலைத்துறையில் இதுவரையிலில்லாத அளவிற்கு அதிகபட்ச வளர்ச்சிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் அனைத்தையும் சௌகரியமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்களை உருவாக்கி கொடுக்கிறார். கலைத்துறையில் விருதுகளை பெறக்கூடிய அளவில் உங்களுடைய படைப்புகளுக்கும் திறமைகளுக்கும் கண்டிப்பாக அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு தித்திப்பான தருணமாக மாறுகிறது என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். எனவே பல்வேறு வகைகளான தடைகள் தாமதங்கள் கண்டிப்பாக உடைத்தெறியப்படுகிறது. அலைச்சல் சற்று அதிகரிக்கலாம். அரசியல் சார்ந்த பணிகளில் அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கான நல்ல பலன்கள் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கின்றபடியே மிகச்சிறப்பாக மக்கள் மத்தியில் செல்வாக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிப்பான காலகட்டமாக அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது. புதிய நிலங்கள் வாங்குவதற்கான யோகங்களும் வீடு வீட்டுமனை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் அசையும் அசையா சொத்துக்கள் கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பாக கிடைக்கிறது. குரு சப்தமஸ்தானத்திலும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஆறில் உச்சம் பெற்றிருப்பதாலும் நீங்கள் சந்தித்து வரக்கூடிய அனைத்து விதமான சிரமங்களுக்கும் முடிவு கிடைத்து இனி எல்லாவற்றிலும் பிரம்மாண்டத்தை மிக அற்புதமாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தை மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வராகி அம்மனுக்கு 2 நெய்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.